ஏண்டா நீ தள்ளி விட்டியே, இவர் என்ன தெரியுமா செய்தாரு?
ஏம்மா? ஏ என்ன செஞ்சாரு கோவிந்தராஜ் மாமா?
இவர் யாரு? இன்னொரு பேரு உம் என்ன தெரியுமா செய்தாரு?
வேற என்ன பேர் தலைவரு சொல்லு, என்ன செஞ்சாரு சொல்லு.
சொல்லட்டுமா வேணாமா?
என் மாமா அதெல்லாம் கோயிக்க மாட்டாரு.
வேணாண்டா. ஏண்டா அவளை நான் என்ன அடிக்கிறேன், அவளை வந்து என்ன அடிக்கிறேன், உனக்கு என்னதாண்டா ஆச்சு?
ஏம்மா? ஏ ஆ பைத்தியமாச்சு.
அட யாரு அவன்? ஏண்டா ஏண்டா நான் யாரு?
ஏம்மா? ஓ சொல்லுமா.
நான் எப்படிப்பட்டவே? என் முன் ரவுண்ட் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன?
சத்தா
தெரியாத புரியாத பேசாத.
சைலண்ட். உன் மின் ரவுண்டு பின் ரவுண்டு கோவிந்தராஜ் மாமா கரெக்ட் பண்ணிட்டு பின்ன மின் ரவுண்ட் தான் இருக்கும், பின் ரவுண்ட் தான் இருக்கும்.
ம் அட யாரு அவன்?
ஏம்மா?
எவ்வளவு ஆடியன்ஸ் இருக்காங்க, இவன் முன்னாடி ஆபாசமா பேசுறீங்க, இது யாரும் கேப்பாரு இல்லையா?
ஏ பேசுறியே, இது யாரும் கேப்பார் இல்ல, உன்ன ஓ ஓடியாந்து கேப்பார் இல்லன்னு.
டேய் ஏன்டா ஆபாசம் பேசுற?
என்னடியே? ஏம்மா பார்க்காதே உனக்கு.
ஏண்டா ஒரு நாட்டு இளவரசி பார்க்காதே, ஒரு நாட்டு காவல்கார பையன் உனக்கு நான் இந்த கையால தயிர் சோறு ஆக்கி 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 போட்டுடா.
ஏ நீ ஆக்கி போட தேய்ச்சி மெயில் மெயிலா போது போடி அப்பாலே.
ஏய் அட யாரு அவன்? ஏ வாடிங்க மானங்கட்ட நாயி, உனக்கு மாங்கா மரத்தினேல் கேக்குதா?
சைலண்ட்.
மாங்கா மரத்தினேலு சீசி கொய்யாக்கா சீப்பத்த கொய்யாக்கா லாலு பழ சந்தையில low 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 நனைஞ்ச பொண்ணு.
அப்ப லாலு பாட்டி சந்தை லோ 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 அலையலானா நீ ஏன்டி மாங்காய் சந்தையில அஞ்சு கிடக்குறியா?
நான் எங்க போறேன் எங்க அதை பாக்கறதா உனக்கு வேலையா?
நான் ஏன் கூட
பாக்கறதா வேலையா? ஏய் புளியா மரத்தீங்க பொங்கி தொட்ட பொண்ணு
ஏமா நீ துண்ணுதெல்லாம் அவ்வளவு சொல்லாத, நீ தானே புளிய மத்தையில பொங்கி துண்ணுந்த.
உனக்கு கேட்டாங்களா? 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 கேட்டாங்களா?
ஏமா ஆ
ஏண்டா குடும்பம்னா குப்புருங்க தான்டா செய்யும்.
ஆ குப்புறதா செய்யும்.
குடும்பம்னா
ஏ
அத வாரி கொட்டுட்டு குடும்பம் தான் பொம்பளை.
கேட்டீங்கக்கா கேட்டீங்க குடும்ப குத்து சொல்றா பாரு, குடும்பம்னா குப்புறதா செய்யுமா. ஆனா அந்த டாபுர் தெரியாது, குப்பையா குடும்பம் எப்படி வாய்வ, எப்படி வாய்வ தேவடியா, எப்படி வாய்வ?